அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம நாட்டில் ஊழலை ஒழிக்கணும்னு பல நடவடிக்கைகளை அரசாங்கத்திலிருந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அரசு அலுவலகங்களில் கட்டணத்தை ரொக்கமாக செலுத்துறதுனால தான் பல ஊழல்கள் நடக்குதுன்னு ஆன்லைன் கட்டணத்தை கொண்டு வந்தாங்க. வாங்குறவங்க விற்கிறவங்க பணத்தை ரொக்கமாக கையாளுற காரணத்தினால பல ஊழல்கள் நடக்குதுன்னு ஆன்லைன் பேமெண்ட் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் கூட பதிவுத்துறை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஊழல்கள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படி நடக்குது, என்ன காரணம்? நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் 587 சார்பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது. இந்த அலுவலகத்தில் தான் சொத்து கிரயம், அடமானம், தான செட்டில்மெண்ட்டுன்னு பல வகை பத்திரங்கள் பதிவு செய்யப்படுது. இந்த பத்திரங்களை பதிவு செய்கிற சார்பதிவாளர்களுக்குன்னு சில அதிகாரங்களை பதிவுத்துறையில் இருந்து வழங்கியிருக்காங்க. இந்த அதிகாரத்தை வச்சு தான் சார்பதிவாளர்கள் ஊழலுக்கு வழிவகுக்கிறாங்க. எதுக்குடா வம்புன்னு பொதுமக்களும் அவங்க கேட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. எப்படி ஊழல் நடக்குது, எதுக்காக பொதுமக்கள் பயப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்திரப்பதிவு அலுவலகங்களுடைய நடைமுறை என்னென்னா, பத்திரப்பதிவு முடிஞ்ச பிறகு அதை முதல்ல ஸ்கேன் செய்யணும். அதுக்கப்புறமா சில மணி நேரத்துக்குள்ளே அதை பதிவு செஞ்சவங்க கையில் திருப்பி கொடுக்கணும். அப்படி கொடுத்த பிறகு அவங்கக்கிட்ட இருந்து அசல் பத்திரத்தை நான் பெற்றுக்கொண்டேன்னு ஒரு குறிப்பேட்டில் கையெழுத்து வாங்கணும். கட்டிடங்கள் ஏதும் இல்லாத சொத்து பத்திரம்னா சார்பதிவாளர்கள் கள ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. அதை உடனே ஸ்கேன் செஞ்சு ஒரு சில மணி நேரத்துக்குள்ளேயே சொத்தை வாங்கினவங்க கையில் ஒப்படைச்சிடலாம். ஆனால் அந்த சொத்தில் கட்டிடங்கள் இருந்தால் அதை ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் நேர்ந்தால் அந்த பத்திரத்தை உடனே சார்பதிவாளர்கள் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சில வாரங்களாகும். அது வரைக்கும் பொதுமக்கள் கண்டிப்பாக பொறுத்து தான் ஆகணும். பத்திரப்பதிவு முடிஞ்ச பிறகு சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பத்திரங்களை கொடுத்தது சம்பந்தமான விவரங்களை சார்பதிவாளர்கள் ஒவ்வொரு மாதமும் பதிவுத்துறை தலைவருக்கு ஆன்லைன் மூலமாக அனுப்பி வைக்கணும்.
பத்திரப்பதிவு செஞ்சவங்களுக்கு கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிற பத்திரங்கள் எதனால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிற காரணத்தையும் அதில் சார்பதிவாளர்கள் எழுதணும். இவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் ஊழல் இன்னமும் நடக்க தான் செய்யுது. பொதுமக்கள் இன்னமும் பாதிக்கப்படத்தான் செய்கிறாங்க. பொதுமக்களுக்கு சார்பதிவாளர்கள் எப்படி நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். எந்த பத்திரத்தை பதிவு செஞ்சாலும் அதை சம்பந்தப்பட்டவங்களுடைய கையில் உடனே சார்பதிவாளர்கள் கொடுக்கறதே இல்லை. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாளைக்கு வாங்க, 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி நாளை கடத்துகிறாங்க. சொத்தை கிரயம் செஞ்சவங்க வெளியூர்காரர்களாக இருந்தால் இந்த மாதிரி தாமதங்களை அவங்க விரும்பவே மாட்டாங்க. அவங்க ஊரில் இருந்து இங்கே வந்து போகிற செலவு, தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, பாதிக்கப்படுற அவங்களுடைய சொந்த வேலைகள், இதையெல்லாம் யோசித்து உடனே பத்திரம் வேணும், எப்படியாவது வாங்கி கொடுங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி பத்திர எழுத்தர்கிட்ட அவங்க கோரிக்கை வைப்பாங்க. பத்திர எழுத்தர் மூலமாக பேரம் ஆரம்பமாகும், லஞ்சம் கைமாறும். இதில் பத்திரப்பதிவு செஞ்சவங்க ஏதாவது தயக்கம் காட்டுனா உங்களுடைய சொத்து பத்திரத்தில் சொத்து மதிப்பு வித்தியாசம் இருக்குது, இன்னும் நீங்கள் 1 லட்ச ரூபா அதிகமாக கட்ட வேண்டியது இருக்கும், எதுக்கும் அடுத்த வாரம் வாங்க சொல்கிறேன்னு இழுத்தடிப்பாங்க. ஒத்து வந்தால் பணத்தை வாங்கிக்கிட்டு பத்திரத்தை கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்கள் பத்திரத்தை கிடப்பில் போட்டுருவாங்க. உண்மையாகவே சொத்து மதிப்பு வித்தியாசம் ஒரு பத்திரத்தில் இருந்தால் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சார்பதிவாளர் முறைப்படி நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸில் சொத்து மதிப்பு வித்தியாசம் எவ்வளவுன்னு எழுதியிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் கொடுக்காமலேயே பொதுமக்களை அலைய வச்சு அவங்களுடைய நெருக்கடியை தங்களுக்கு சாதகமாக சார்பதிவாளர்கள் சாதிச்சுக்கிறாங்க. எல்லா சார்பதிவாளர்களும் இப்படி செய்கிறதில்ல. இது சம்பந்தமாக பல புகார்கள் பதிவுத்துறைக்கு போயிருக்கு. விசாரணை செஞ்சு கடுமையான நடவடிக்கை எடுக்க பதிவுத்துறை அதிகாரிகள் தயாராகிட்டு வர்றாங்க. இது மாதிரியான நெருக்கடி உங்களுக்கு வந்ததுன்னா தயவு செஞ்சு சார்பதிவாளர்களுக்கு பணிஞ்சு போயிடாதீங்க. தைரியமாக அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணுங்க. காரணமே இல்லாமல் உங்கள் பத்திரத்தை சார்பதிவாளர் கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறத விவரமாக எழுதி பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்துக்கு புகார் அனுப்புங்க. சார்பதிவாளர் உடனே உங்களை கூப்பிட்டு பத்திரத்தை கொடுப்பாரு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய